இனியவைனா என்ன, நல்லவைனா என்ன? இது வந்து எல்லா இடத்துலையும் இது வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல். நிறையா பேர் நம்மளுக்கு எப்போ பிடிக்குது? நைஸாக இருக்கவங்கள தான் பிடிக்குது. குட்டாக இருக்கவங்கள பிடிக்குதா? ஏன் லேட்டாக வரேன்னு கேட்கலன்னா அவர் நல்லவர் இல்லையா? ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்டவனா அவன் நல்லவன் இல்லை. இவ்வளோதான், வெரி சிம்பிள். ஏன் கொடுத்த வேலையை செய்யலைன்னு கேட்டால் நல்லவன் இல்லை. நீ செய்யாட்டியும் பரவாயில்லன்னு சொன்னால் நல்லவன். ஸோ நைஸ். இப்போ சாப்பாட்லேயே எடுத்துங்க, எது எது நைஸ்? இப்போ இன்றைக்கி சமோசா கொடுத்தாங்க, அது நைஸா? ஐஸ்கிரீம் நைஸா? பிரியாணி நைஸா? ஆமாம், பட் குட்டா? கிடையாது. கீரை குட்டு நைஸா? எல்லா நைஸ் திங்ஸும் நல்லது கிடையாது, எல்லா குட் திங்ஸும் நைஸ் கிடையாது. கொடுமை பாருங்க, பேரடாக்ஸ். இதுக்கு எதுக்கு வாழணும்? புரியுதா? எல்லா குட் திங்ஸும் நைஸ் கிடையாது, எல்லா நைஸ் திங்ஸும் குட் கிடையாது. பட் என்ன தேவைப்படுது நமக்கு? நைஸ் திங்ஸ் தான் நம்ம விரும்புகிறோம், குட் திங்ஸை நாம் வேணான்றோம். மேரிட்டல் கவுன்சிலிங் சார் கூட சொல்லுவார்னு நினைக்கிறேன். அந்த அந்த அம்மாவே சொல்லும், எங்கள் வீட்டுக்காரர் மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இருக்க மாட்டார். அப்புறம் ஏம்மா வேண்டான்னு சொல்கிற? அவரோட ஒரு நாள் கூட வாழ முடியாது. நல்லவனா தான் வாழ முடியாது. ஏன் இந்த தப்பு நடந்துச்சு? நிறைய பேர் பேப்பரில் படிக்கிறீங்க இல்லையா, ஏன் இந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் வருது, ஏன் இந்த மாதிரிலாம் போகிறோம்? He is very nice. ஏம்மா அவன் நைஸுன்னு சொல்கிற, அப்புறம் ஏன் இப்படி பண்ணா? ஆமாம், he is not good. ஏன் உங்கள் வீட்டுக்கார் பண்ணல? He is good. இப்போ புரியுதா? நைஸு குட்டும் நம்ம சரியாக புரிஞ்சிக்காதனால வர்றது.